அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல Developmental Disorders அப்படின்னா என்ன, அந்த டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான வகைகள் என்ன அப்படின்றத பத்தி சுருக்கமா பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், தமிழ்ல பொறுப்பு துறப்பு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அல்லது உங்களை சார்ந்த குழந்தைகளுக்கு ஏதேனும் ஆலோசனை தேவைப்பட்டால் அல்லது தொடர் சிகிச்சை தேவைப்பட்டால் ஒரு மருத்துவர் சைக்கியாட்ரிஸ்ட் அவர்களையோ அல்லது ஒரு கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட் உளவியல் ஆலோசகர் அவர்களையோ நேரில் சந்தித்து அதற்கான வழிமுறையை கண்டறியவும். இந்த வீடியோ பதிவானது ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும்தான். இதை ஒரு ஆலோசனையா நீங்க எடுத்துக்க வேண்டாம். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். Developmental Disorders அப்படின்னா என்ன? குழந்தைகள் உடல் ரீதியாகவும் தன்னை சுற்றி சுற்றுப்புறம் அல்லது சமூகத்தில் தான் கிட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்கள், கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸு என்ன சொல்றாங்க, என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத புரிந்து கொண்டு, இதை வந்து காக்னிஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், புரிந்து கொண்டு அதற்கு எவ்வாறு அவர்கள் பதில் அளிக்கிறார்கள், how do they communicate back, how do they respond to what is being communicated to them, தன்னிடம் கொடுக்கப்பட்ட தகவல்களுக்கோ இல்லை தன்னிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயலுக்கோ எவ்வாறு அவங்க ரியாக்ட் பண்றாங்க அல்லது பதில் அளிக்கிறாங்க, அது ஒரு விதம் இருக்கு. அதுக்கப்புறம் உணர்வு திறன், அந்த அன்பையும் பாசத்தையும் அக்கறையும் புரிஞ்சுக்கிறாங்களா, அதை அவங்களும் வெளிப்படுத்துறாங்களா, எமோஷன்ஸ் ஆல்சோ. ஆக இப்படிப்பட்ட பல்வேறு கோணங்கள்ல குழந்தைக்கு வளர்ச்சியே ஏற்படலை அல்லது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சி வந்து அப்நார்மலா இருக்கு, ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை அப்படின்னு வரும்பொழுது அதை Developmental Disorders அப்படின்னு சொல்லலாம். Developmental Disorders ஒரு குழந்தைக்கு இருக்கு அப்படின்னு கண்டறியப்படுறதுக்கு காரணம் வந்து ஜெனட்டிக்ஸ், மரபியல் ரீதியான காரணங்களா இருக்கலாம், அல்லது என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸ், சூழ்நிலை சம்பந்தப்பட்ட காரணிகள் கூட இருக்கலாம். இந்த டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ல என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்றத இப்ப தெரிஞ்சுக்கலாம். முதல் முக்கியமான வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூரோ Developmental Disorders. இதற்கு கீழவே நிறைய நோய்களை வந்து வரிசைப்படுத்துறாங்க. அது என்னன்றதை அப்புறமா பார்க்கலாம். ஸோ Developmental Disorders கீழே முக்கியமான முதல் வகை நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியரிங் ஆர் விஷன் இம்பேர்மெண்ட்ஸ், செவித்திறன் அல்லது பார்வைத்திறன் குறைபாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா Cerebral palsy. குழந்தைகளுக்கு ஒரு சில உடல் உறுப்புகள் வந்து முற்றிலுமாக இயங்காம போகலாம் ஒரு வயதை கடந்த பிறகு. They will be wheel chair bound, சர்க்கரை நாற்காலியிலே அவங்க இருப்பாங்க. அதை ஒரு சில பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு.
அடுத்த வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா Language delay. மூளையில் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் போனாலும் சில குழந்தைகளால தாய்மொழி அல்லது வீட்டில் பொதுவாக அனைவரும் பேசக்கூடிய மொழியினால குழந்தை வந்து பேச மாட்டாங்க, குழந்தை பதில் சொல்ல மாட்டாங்க. இதை மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து Language delay அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து ஒரு விதமான Developmental Disorders தான். கடைசியா என்னன்னு பார்த்தோன்னா Growth disorder. குழந்தைக்கு ஏற்படக்கூடிய growth வளர்ச்சியானது குறிப்பிட்ட மைல்ஸ்டோன், குறிப்பிட்ட அளவை எட்டாமல் போவது, இதையும் வந்து Developmental Disorders தான் சொல்லுவாங்க. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Developmental Disorders வருவதற்கு ஜெனட்டிக் ஒரு காரணமாக இருக்கலாம், மரபு, அல்லது என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸும் ஒரு விதமான காரணமாக இருக்கலாம். இது ரெண்டையும் தவிர்த்து நியூரலாஜிக்கல், மூளை சம்பந்தப்பட்ட காரணமாக கூட இருக்கலாம். அதற்கு பிறகு உடல் ரீதியான வளர்ச்சி குறைவு, இதையும் நம்ம என்ன சொல்லலாம்னா Developmental Disorder அப்படின்னு நம்ம சொல்லலாம். டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ல முக்கியமான ஒரு வகை தான் நியூரோ Developmental Disorder நான் சொன்னேன் இல்லையா? இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா இங்க நியூரோ இருக்கு, அங்க நியூரோ இல்லை. அப்ப நியூரோ அப்படின்னா என்ன? நியூரான் அப்படின்றது மூளையில் உள்ளக்கூடிய ஒரு செல். பில்லியன் கணக்குல நம்ம மூளையில நியூரான்ஸ் இருக்கு. மூளை வளர்ச்சி சரிவர இல்லாமல் போகும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பல விதமான நோய்களை நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ல கேட்டகரைஸ் பண்றாங்க, அதுல வகைப்படுத்துறாங்க. அப்போ நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ல மிக முக்கியமாக உலகில் அதிகமான குழந்தைகளை, அதிகமான மழலை பிள்ளைகள் இவர்களை பாதிப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர், ஏஎஸ்டின்னு சொல்லுவாங்க. இதை பத்தி ஒரு தனியா ஒரு பதிவுல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்போ மிக முக்கியமான neuro developmental disorder A S D, autism spectrum disorder. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய அறிவுத்திறன் சரியாக வளர்ச்சி அடையாது, இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அடுத்தது ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி. இதற்கு ஒரு உதாரணம் வந்து டிஸ்லெக்ஸியா. குழந்தைகளுக்கு ஏ பி சி அப்படின்ற அந்த ஆல்பபெட்ஸோ அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்பபெட்ஸாக தெரியும், குழந்தைகளுக்கு ஒரு குறியீடு மாதிரி, ஒரு அடையாள சிம்பிள் மாதிரி தெரியும். அவர்களுக்கு புரியாது எது ஏ எது பி, இதை ஏன் ஏன்னு சொல்றாங்க, இப்படி ஏன் போட்டா பின்னு சொல்றாங்க, இப்படி ஏன் போட்டா ஏன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் குழந்தைக்குள்ள ஏற்படலாம். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தாரே ஜமீன் பர் அப்படின்னு சொல்லி அமீர் கான் சார் இந்தியில ஒரு மூவி எடுத்தாங்க. அந்த மூவியோட படத்தோட உட்கரு என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்லெக்சியாவால பாதிக்கப்பட்ட. அடுத்த நியூரோ Developmental Disorder என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் டிசார்டர். குழந்தைகளால சில வார்த்தைகளை சரியாக உச்சரிக்க முடியாது, அதை பேச முடியாது. இதுக்கு நல்ல தெரப்பிஸ் இருக்கு. அந்த தெரப்பிஸ்லாம் பயன்படுத்தும் பொழுது குழந்தைகளால நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அதில் காண்பிக்க முடியும். கடைசியான நியூரோ Developmental Disorder வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா Tic Disorders சொல்லுவாங்க. குழந்தைகள் வந்து சில நேரத்துல ஒரு சில வாக்கியத்தை சென்டென்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி முதல் வார்த்தை மட்டும் ரொம்ப திக்குவாங்க. நான் வந்துடுறேன், ஸ்கூலுக்கு போய் போயிடுறேன். அப்ப அந்த வார்த்தைகள் மட்டும் அதிகமா திக்குவாங்க, ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஆஹ் இது இந்த ஒரு விதமான டிசார்டர் கூட நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ல தான் வருது. அப்போ மூளையில் ஏற்படக்கூடிய வளர்ச்சியானது சரியாக இல்லாமல் போனால் இத்தனை விதமான நியூரோ Developmental Disorders இருக்கு. குழந்தைகள் வந்து நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸால அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். சரி, இந்த டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ல இருந்தோ குறிப்பா நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ல இருந்து ஒரு குழந்தை முழுவதுமாக நூறு சதவீதம் குணம் பெற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில disorders, for example specific learning disability, communication disorders, இந்த மாதிரியான டிசார்டர்ஸ் வந்து சரியான தெரப்பியை முழுவதுமாக ஒரு குழந்தைக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு அது மாதிரி குறை இருக்கே அப்படின்றது ஓரளவுக்கு தெரியாம நம்மளால செய்ய முடியும். அப்ப என்னன்னா, இந்த மாதிரி ஒரு டிசார்டர்ஸ் இருந்ததுன்னா அதை மேனேஜ் பண்ணலாம். அது ஒரு பெரிய குறையா வாழ்வின் மற்ற நிலைகள்ல ஒரு குழந்தைய பாதிக்காம செய்யலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா ஒரு குழந்தைக்கு டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸோ அல்லது நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸோ இருக்குன்றத பெற்றோரோ அல்லது வீட்டில் இருக்க பெரியவங்களோ கண்டுபிடிக்கிறாங்களோ அதற்கேற்றாற் போல சீக்கிரமா அதற்கான ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிச்சோன்னா இந்த குறை அதிகமாக பெரிதாகி அந்த குழந்தையோட வாழ்வின் பல நிலைகளை பாதிக்காமல் ஓரளவிற்கு சிறப்பாக மேனேஜ் செய்ய முடியும். ஆக நியூரோ Developmental Disorders இருந்ததுன்னா நூறு சதவீதம் முழுமையாக குணப்படுத்த முடியாது. அப்போ ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு ஏதேனும் இது குறைபாடுகள் இருக்கான்றதை நம்ம உன்னிப்பாக கவனிச்சு டீச்சர் சொல்ற ஃபீட்பேக்கை ஒழுங்காக கேட்டு குழந்தைகள் வெளி இடத்துல எப்படி பழகுறாங்கன்றதை நல்ல கூர்மையாக அதை நம்ம அப்சர்வ் பண்ணி அதற்கான வழிமுறையை மேற்கொண்டால் இது மிகப்பெரிய குறையாக மாறாம நம்ம தவிர்க்க முடியும். மீண்டும் ஒரு பதிவில் உங்களுக்கு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.